நேற்றைய தினம் அஹ், குறிப்பாக உறுப்பினர்கள் ஷானக்கியன் மற்றும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஃபைசர் முஸ்தபா அவர்கள் வந்து தெளிவாக இந்த சம்பள பிரச்சனை எடுத்து பேசியிருந்தாங்க. அதுக்கும் ஆம், அஹ், மலையக மக்கள் சார்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னால் நேற்று வர முடியாத காரணம் வந்து ஹட்டன் பகுதியில் ஷானன் அஹ், ஷானன் எஸ்டேட்டில் கேஎம் டிவிஷன் அங்கே வந்து கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பத்தொம்போது குழந்தைங்க வேறு இருக்காங்க. இருபத்தி ஆறு வீடுகள் தீப்பிடித்து எந்த விதமான நிவாரணமும் அவங்களுக்கு இன்னும் வழங்கப்படல. அதே நேரத்தில் நான் உடனே அங்கே போய் சேர்ந்து கண்காணிக்கும் போது அங்கே இருக்கிற முகாமையாளர்கிட்ட பேசி நடக்க வேண் நடக்க வேண்டிய சில விடயங்களை நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அதே நேரத்தில் எனக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கிட்ட நான் விடுற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் வந்து இந்த தீ மற்றும் அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட காலமாக ஒரு தவறான பாலிசி, ஒரு கொள்கை ஒன்று வச்சிருக்காங்க. தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளை வந்து நாங்கள் அனர்த்தத்துக்கு அடியில் கொண்டு வர மாட்டோம். ஆனால் அப்படி பண்ணுறனால அதிகமான அளவு மக்கள் வந்து இந்த தற்காலிக குடியிருப்பில் தான் வசிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்குது. அதே மாதிரி இந்த தீ விபத்து நடக்கும்போது, தீ விபத்து ஏற்படுத்தும் போது இல்லை ஏற்படும் போது அங்கே இருக்க முகாமையாளர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. காரணம் என்னன்னா, அந்த தோட்ட முகாமையாளரை பொறுத்த வரைக்கும் அந்த லைன் குடியிருப்பில் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க வசிக்கிறாங்க, அதே மாதிரி தோட்டத்தில் வேலை செய்யாதவங்களும் வசிக்கிறாங்க. ஆனால் இப்படி தீ விபத்து இல்லாட்டி அனர்த்தம் நடக்கும்போது அவங்க டிஸ்பிளேஸ் ஆகுறாங்க. டிஸ்பிளேஸ் ஆகும்போது திருப்பி அவங்களுக்கு அரசாங்கம் மூலியமா ஒரு வீடோ இல்லாட்டி காணியோ கிடைச்சா தோட்ட முகாமையாளர் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதை வழங்குறாரே தவிர வேற யாருக்கும் வழங்க மாட்டேங்கிறார். அப்படி இருக்கும்போது நிறைய பேர் அவங்க சொந்த பூமியிலேருந்து அவங்கள இடமாற்றம் செய்கிறாங்க. அது தயவு செய்து அரசாங்கம் அதை கவனத்தில் எடுத்துக்கணும்னு ஒரு கோரிக்கையை விடுறேன்.